தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Kaveri மேலாண்மை ஆணைய கூட்டம் வரும் 24ஆம் தேதி டெல்லியில் நடைபெற உள்ளது. Kaveri மேலாண்மை ஆணைய தலைவர் ஹல்தர் தலைமையில் 24ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணிக்கு Kaveri மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்கிற உத்தரவை இன்னும் பின்பற்றாத நிலையில் தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கக்கூடிய நிலையில் தற்போது Kaveri மேலாண்மை ஆணைய கூட்டம் வரும் 24ஆம் தேதி பிற்பகல் கூட இருக்கிறது. Kaveri ஒழுங்காற்று குழு உத்தரவு குறித்து Kaveri மேலாண்மை ஆணையம் ஆலோசிக்கவும் உள்ளது. மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் மீதான வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. முன்னாள் அதிமுக அமைச்சர் வைகை செல்வன் மீதான வழக்கை தற்போது ரத்து செய்வதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது குறிப்பிட்ட நேரத்தை மீறி தேர்தல் பரப்புரை செய்தது தொடர்பான வழக்கில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது அந்த வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அப்போது விருதுநகரில் இரவு 10 மணிக்கு மேல் மின்சார பிரச்சாரம் செய்ததாக கூறி அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் மீது வச்சக்காரப்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் தற்போது வைகை செல்வன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது வைகை செல்வன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மட்டுமே இந்த ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதாவது 3 ஆண்டுகள் முடிந்துவிட்டது, இதுவரைக்கும் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யவில்லை, சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை, எனவே இந்த ஒரு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதாவது காவல்துறையை பொறுத்தவரைக்கும் இந்த வழக்கின் விசாரணை முடிந்து தற்போது சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் அந்த இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் காலதாமதமாக தாக்கல் செய்யப்பட்ட இந்த இறுதி அறிக்கை ஏற்றுக்கொள்ளுமாறு தற்போது அந்த விசாரணை நீதிமன்றத்தில் காவல்துறை ஒரு புதிய மனு தாக்கல் செய்துள்ளது. அந்த மனு தற்போது நிலுவையில் உள்ளது. எனவே இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. காவல்துறையின் வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த இறுதி அறிக்கை தற்போது தாக்கல் செய்யப்பட்டு விட்டதால் இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று தெரிவித்து வைகை செல்வன் தொடர்ந்த இந்த ஒரு வழக்கை இன்று தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தார். பாலா.
நன்றி மதன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.